ஏது இந்த கன்று? என்ன கன்று இது?
கொய்யா கண்ணியா?
கொய்யா கன்று. எங்கேருந்து வாங்கிட்டு வர்றியா?
பண்ணையில் பண்ணையில் வாங்கினேன்.
ஆ ஆ
பத்து மா மாமரம் இருந்தால் அதில் கொய்யா மரம் தானே எல்லோரும் ஒரு கொய்யாக்காய் வர்றவங்க பிடிங்கி சாப்பிடுவாங்க.
ஆ
இனிப்பாக இருக்கும்ல கொய்யாக்காய். மாங்காய் புளிக்கும், கொய்யாக்காய் இனிக்கும்.
சரி. இத்தனை கொய்யா கன்று வாங்கியிருக்கிறியே, இவ்வளோக்கு எது காசு உங்கள்கிட்ட?
மக்களுக்கு ஆண்டி சேவை செய்வோம், மக்களுக்கு போட்டு விடுவோம், மக்கள் பிடிங்கி திங்கட்டும்.
நீங்களே உங்கள் சொந்த காசை போட்டே வாங்கியாந்து வைக்கிறீங்களே, பஞ்சாயத்துல எல்லாம் உங்களுக்கு.
இவங்க என்ன தான் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறாங்க.
ம்
ஒரு ப பஞ்சாயத்தில் வளர்ச்சி கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. நம்மளாவது வளர்ச்சியை உண்டாக்குவோம் பஞ்சாயத்தை.
இதுக்குன்னு பஞ்சாயத்து இந்த நிதி இருக்கே, அதெல்லாம் இது பண்ணாமல் நீங்கள் சொந்த காசுலே
நிதியெல்லாம் தான் நிதியெல்லாம் தான் கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்கள.
சொந்த காசுலேயே கன்று வாங்கி, ஒரு கன்று தான் நேக்கி முந்நூற்றம்பது ரூபா வரும் போல் இருக்குண்ணே, ஹைப்ரேட்டு கன்று.
ம மக்களுக்காக சேவை செய்வோம்.
ம்
பொதுமக்கள் வந்து புடுங்கி தின்னுச்சுன்னா புண்ணியம். ஒரு மாங்காய் ஒரு கொய்யா மரம் வச்சான்டா, ஒரு கொய்யாக்காய் பிடிங்கி திங்கிறவனாவது சொல்லுவான்னா அதுக்காக வேண்டி வைக்கிறேன்.
சரி சரி சரி.
கண்ணு தேவலாமா?
சூப்பர், அருமையான கன்றா இருக்குது.
ஆ
வேலைக்கெல்லாம் போகாமல் நீங்கள் இதே தோட்டத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன வேலைக்கு ஊருக்கெல்லாம் உழைச்சி கொடுத்தேன், நல்ல பேர் எடுக்கலை.
பஞ்சாயத்துலேயே வேலை பார்க்குறீங்களே, இது
பஞ்சாயத்துக்கு பஞ்சாயத்துக்கு வேலை பார்ப்போம்.
இதுக்கு சம்பளம் கிம்பளம் போட்டு தராங்களா என்ன? இவ்வளோ வெள்ளனா வேலை பார்க்குறீங்களே காலையிலேருந்து.
சம்பளம் இனிமே தான் இனிமே தான் பிரசிடண்ட்டு சம்பளம் போட்டு கொடுப்பாரு.
சரி சரி சரி.
என்ன பிரசிடண்ட்டு கண்ணை பார்த்தியா?
சூப்பர், அருமையான கன்று இருக்குது.
கொய்யாக்காய் காய்ச்சிருமா?
இன்னும் ரெண்டு வருஷத்தில் காய்ச்சிரும்.
இந்த கொய்யாக்காய் அப்படிங்கிறதுக்கு நான் இருப்பேனா, செத்து போயிடுவேனா?
கண்டிப்பாக இருப்பிய.